Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே பயனுள்ள கொஞ்சம் டிப்புங்க தாங்க. இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தான் சீக்கிரமாக முடி நரைச்சி போகிறது, ப்ரீமெச்சூர் கிரே. அது மட்டும் இல்லைங்க, ஹெல்மெட் எல்லாம் யூஸ் பண்ணுறதுனால இருக்கிற முடி பிரச்சனைக்கெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் நிறைய டிப்ஸ் பார்க்க போகிறோம். எல்லோருமே வீடியோ ஒன்று ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள். அப்போ நம்மளோட முதல் டிப்பு பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே அன்னாசி பூ தாங்க எடுத்திருக்கேன். அது இடிகல்ல போட்டு நம்ம ஜஸ்ட் ஒன்று இடித்து எடுத்துடலாம். ரொம்ப ஃபைனாக பொடிக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஒன்று நம்ம இடித்து எடுத்தால் போதும். இந்த மாதிரி நம்ம பொடிச்செடுத்தா போதுங்க. இந்த மாதிரி பொடிச்செடுக்கும் போது பொதுவாகவே இந்த அன்னாசி பூக்கு ரொம்பவே காட்டான ஒரு ஸ்மெல் இருக்கும். நாம் இந்த மாதிரி பொடிச்செடுக்கும் போது அதோட ஸ்மெல் இன்னும் என்ஹான்ஸ் ஆகும். அதுக்காக வேண்டிதான். இனி நமக்கு தேவையானது ஒரு டிஷ்யூ பேப்பர் தான். அது இந்த மாதிரி ரெண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம பொடிச்ச அன்னாசி பூ நம்ம அதுக்கு மேலே போட்டுடலாம். ஒரு அரை அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாங்க. அதோடவே நமக்கு தேவையானது கற்பூரம் தான். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்ம வீட்டில் நமக்கு பல்லி தொல்லை, கரப்பான் தொல்லை, கொசு தொல்லை இருக்கவே இருக்காதுங்க. எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய ஒரு அருமையான டிப்புங்க இது. கொஞ்சம் பெரிய கற்பூரம் அப்படின்றதுனாலே ஒரு கற்பூரம் போதும். நம்ம இந்த மாதிரி பிடிச்சி ரெண்டு டிஷ்யூ பேப்பர்லையும் சேர்த்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு டிஷ்யூ பேப்பர் நல்லா டைட்டாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது நம்ம சேர்த்து கொடுத்த அந்த ஒரு அன்னாசி பூவும் கற்பூரத்தூளும் வெளியில் வராதபடி நல்லா டைட்டாக நம்ம ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இதுக்கு மேலே நமக்கு எங்கெங்கே பல்லி தொல்லை, கரப்பான் தொல்லை, பொடிங்க தொல்லை, கொசு தொல்லை இருக்கும் அந்த இடத்துல நம்ம வச்சுக்கலாம். மெயினாக ஃபுட்டோட ஸ்மெல்லுக்காக கிச்சனில் தான் நிறைய பல்லி தொல்லை இருக்கும், கரப்பான் தொல்லை இருக்கும். அதை மட்டும் இல்லை, ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி எப்போவுமே ஈரமாக இருக்கிறதுனால கொசு தொல்லை, கரப்பான் தொல்லை எல்லாம் இருக்கிறதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, வார்ட்ரோப்பில் துணிகளுக்கு இடையில நம்ம இதை வச்சுட்டோம்னா கரப்பான் தொல்லை எல்லாம் இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லைங்க, துணி பேட் ஸ்மெல் இல்லாமல் ரொம்ப நாளைக்கு நல்ல ஸ்மெல்லோட மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இப்போ நான் இந்த ஒரு டிஷ்யூ பேப்பர் ஃபோல்ட் பண்ணது கேஸ் ஸ்டோப்புக்கு கீழே தான் வச்சுட்டு இருக்கிறேங்க. அதனால் எனக்கு பல்லி தொல்லை, கரப்பான் தொல்லை எல்லாம் கிச்சன் பக்கமே இருக்காது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இது மாதிரி ஒன்று செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே அந்த ஒரு வித்தியாசம் தெரிய வரும். இந்த ஒரு டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அதுவும் கூட கொஞ்சம் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு அன்னாசி பூ நம்ம இந்த மாதிரி இடிகல்ல போட்டு பொடிச்சு எடுத்துடலாம். இந்த ஒரு அன்னாசி பூ நிறைய விஷயத்துக்காக நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இப்போ நம்ம இதை பயன்படுத்த போகிறது நம்மளோடது கூந்தலுக்காக தான். காரணமே இல்லாமல் முடி கொட்டுறவங்களுக்கும் ஹெல்மெட் யூஸ் பண்ணி முடி கொட்டுறவங்களுக்கும் ஆக வேண்டிட்டு இந்த ஒரு அன்னாசி பூ வச்சுட்டு நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நம்ம அன்னாசி பூ ஜஸ்ட் ஒன்று இடிச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச அன்னாசி பூ சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் ஒன்று தட்டி எடுத்தால் போதுங்க. ரொம்ப ஃபைனாக ஒன்று பொடிச்செடுக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது.
இனி நமக்கு தேவையானது டீ பவுடர் தான். டீ தூள் உங்ககிட்ட என்ன டீ தூள் இருக்கோ அது எதுவாக இருந்தாலும் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதோடவே ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதை நல்லா கொதிக்க வச்சு நம்ம லோ ஃப்ளேமில் போட்டு அந்த அன்னாசி பூவும் அதோடவே டீ தூளும் நல்லா வெந்து அதோட எசன்ஸு தண்ணியில் இறங்குற அளவுக்கு நம்ம ஒரு 10 நிமிஷம் டைமுக்கு வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான். 10 நிமிஷம் டைமுக்கு நல்லா கொதிச்சு அந்த எசன்ஸ் எல்லாம் தண்ணியில் இறங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு அந்த தண்ணி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். நான் இங்கே வீடியோ பர்பஸுக்காக வேண்டிட்டு கொஞ்சம் சூடோடவே அது வடிகட்டி எடுத்துட்டு இருக்கிறேன். இது நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி வரும் அரை ஹவர் டைமுக்கு தலையில் நல்லா ஸ்ப்ரே பண்ணி நம்ம மசாஜ் பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டோம்னா முடியில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் அவ்வளோ நல்ல ஒரு தீர்வுங்க. முடி நல்லா ஷைனிங்காக பள பளன்னு வளர்கிறதுக்கும், அது மட்டும் இல்லை நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற மிகப்பெரிய பிரச்சனையான சீக்கிரமாக முடி நரைச்சி போகிறது, ப்ரீமெச்சூர் கிரே அதுக்கப்புறம் இருக்கவே இருக்காது. இந்த ஒரு ஸ்ப்ரே உங்களுக்கு நேச்சுரலான ஒரு கருமை நிறம் அளிக்கும். இது ரெகுலராக நீங்கள் போட்டுட்டு வந்துட்டீங்கன்னா 80ல் 85 வயசானாலும் உங்கள் தலையில் ஒரு வெள்ளை முடி கூட இருக்காதுங்க. முடி நல்லா திக்காக ரூட்டில் இருந்தே நல்லா ஷைனிங்காக வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமேட்டு முடி வெட்டி வெட்டி நீங்கள் மடுக்குவீங்கங்க. அந்த அளவுக்கு ஹேரில் ஒரு க்ரோத் இருக்கும். டேண்ட்ரஃப் தொல்லை இருக்காது, பெயின் தொல்லையும் இருக்காதுங்க. ரொம்பவே பயனுள்ள ஒரு சொல்யூஷன். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க. இப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு பொடிச்ச அன்னாசி பூ தான் நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இருக்கிறேன். அதோடவே நமக்கு தேவையானது கொஞ்சம் பால் தான். கொஞ்சம் ஃபைனாக நீங்கள் பொடிச்செடுத்தா கூட பரவாயில்லை, இல்லை இப்படியே எடுத்தாலும் பரவாயில்லை. அதை ஒரு 10 நிமிஷம் டைமுக்கு பாலில் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த பால் நீங்கள் முகத்தில் அப்ளை பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா உங்கள் ஃபேஸில் இருக்கிற பிம்பிள்ஸோட மார்க்கு, கருமை நிறம் எல்லாம் போகுங்க. இந்த அன்னாசி பூவில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ஃப்ரீ ரேடிக்கல்களை அகற்றி முதுமை தோற்றத்தை தாமதப்படுத்தி சரும நெகிழ்ச்சியை மேம்படுத்துகிறது. பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் காரணமாக இது முகப்பரு மற்றும் பருக்களின் தழும்புகளை குறைக்கவும் உதவுகின்றன. அன்னாசி பூவை தண்ணீரில் கொதிக்க வைத்து ஆறின பின் முகத்தில் பயன்படுத்தினால் அது சருமத்தை இறுக்கி பளபளப்பாக மாற்றும். அவ்வளோதான். இது பாலை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. வாரத்தில் 1லேருந்து 2 டைம் நீங்கள் அப்ளை பண்ணால் போதுங்க. உங்கள் ஃபேஸ் அவ்வளோ நல்ல பொலிவோடு உங்களுக்கு மெயின்டைன் பண்ண முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நிறைய முடி நரைச்சி போயிருச்சு. இந்த நரைச்ச முடி வேரில் இருந்தே நல்லா நேச்சுரலாகவே கருமை நிறம் ஆக்கிறதுக்காக வேண்டிட்டு கெமிக்கல் இல்லாமல் எப்படி நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்றவங்களுக்காக வேண்டிட்டு இந்த ஒரு வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கும் அது புரியும். இந்த மாதிரி தான் நீங்கள் ஹேடே பண்ணுறீங்கன்னா அதுக்கப்புறமேட்டு உங்கள் தலையில் ஒரு வெள்ளை முடி கூட பார்க்க முடியாதுங்க.
அதுக்காக வேண்டிட்டு நமக்கு தேவையானது டீ தூள் தாங்க. அது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அதோடவே நமக்கு தேவையானது கசூரி மேத்தி தான். கசூரி மேத்தினா வெந்தயத்தோட கீரை தான். இந்த வெந்தய கீரை தான் கசூரி மேத்தியை நம்ம பயன்படுத்துவோம். அது நம்மளோடது முடிக்கு அவ்வளோ நல்ல கருமை நிறம் நேச்சுரலாகவே அளிக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் டை பண்ணுற டைமில் உங்கள் முடி ட்ரை ஆகாமல், முடி கொட்டி போகாமல், டேண்ட்ரஃப் தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதுக்காக வேண்டிட்டு நாம் இங்கே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி எடுத்தாச்சு. அதோடவே நமக்கு தேவையானது அன்னாசி பூ தாங்க. நான் இங்கே ஒன்று தான் சேர்த்துருக்கேன். உங்கள் முடியோட அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த அன்னாசி பூ சேர்த்து நல்லா ஒன்று நம்ம பொடிச்சு எடுக்கணுங்க. இந்த அன்னாசி பூ முடிக்கு நேச்சுரலான கருமை நிறம் அளிக்கும். அது மட்டும் இல்லைங்க, முடி கொட்டி போகாமல், முடி ட்ரை ஆகாமல், டேண்ட்ரஃப் தொல்லை இல்லாமல் உங்கள் முடி நல்லா திக்காக அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ப்ரீமெச்சூர் கிரே இல்லாமல் பண்ணுறதுனாலேயே உங்கள் முடிக்கு நம்ம பண்ணுற அந்த ஒரு டையோட கலரு ரொம்ப நாளைக்கு நீடிக்குங்க. அவ்வளோதான், நம்ம நல்லா ஒன்று பொடிச்சு எடுத்தாச்சு. இப்போ நமக்கு அந்த கசூரி மேத்தியும் அரைஞ்சு கிடைக்கணும். அதுக்காக வேண்டிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணி யூஸ் பண்ணி தான் நம்மளோட ஹேர் டை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதில் சேர்த்துருக்கிற டீ தூள், அன்னாசி பூ, கசூரி மேத்தி லீவ்ஸ் இதெல்லாம் நம்மளோட கூந்தலுக்கு அவ்வளோ நல்லதுங்க. முடி நல்லா அடர்த்தியாக, திக்காக, கருமையாக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லை, இந்த முறையில் தான் நம்ம ஹேர் டை பண்ணுறோம் அப்படின்னா அந்த கலரும் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நீடிக்குங்க. இங்கே 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்மளோட எசன்ஸ் ரெடி ஆயாச்சு. அதோடவே இங்கே நேச்சுரலான ஹெர்பல் அடங்கிய பிளாக் ஹென்னா தான் நான் பயன்படுத்துகிறேன். அது தேவையான அளவுக்கு நம்ம இங்கே சேர்த்துக்கலாம். அதாவது உங்கள் முடி எவ்வளோ அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. எப்படி என்ன ப்ராடக்டாக இருந்தாலும் நிறைய பேருக்கு அது ஒத்துக்காது. அதனாலே நீங்கள் இந்த மாதிரி ஹேர் டை எல்லாம் ரெடி பண்ணும்போது, அப்படி இல்லைன்னா என்ன ப்ராடக்டாக இருந்தாலும் சின்னதாக ஒரு டெஸ்ட் பண்ணிவிட்டு அது உங்களுக்கு செட் ஆகுதா அப்படின்னு பார்த்ததுக்கு அப்புறமேட்டு மட்டும் நீங்கள் முழுசாக அப்ளை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ஹேர் டை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போவே நம்மளோட ஹேர் டை பாருங்கள், நல்லா கருமையாக இருக்குது. இந்த ஒரு ஹேர் டை நம்மளோட வெள்ளை முடியில் கரெக்டாக நம்ம அப்ளை பண்ணிட்டோன்னா வெறும் அரை ஹவர் மட்டும் போதுங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணும்போது மைல்டான சோப்பு, ஷாம்பு எது வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. ரூட்டில் இருந்து உங்கள் முடி நல்ல நேச்சுரலான ஒரு கருமை நிறம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, நல்ல நிறைய வீடியோஸும் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.